திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு கற்பகாம்பாள் உடனாய அருள் நிறை எட்டீஸ்வர பெருமான் பொன்னார் மலரடிகள் போற்றி போற்றி. சித்தர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் அப்பர் பெருமான் பொன்னார் மலரடிகள் போற்றி போற்றி. எரிபிறை கண்ணியினானை ஏந்திழையாளொடும் பாடி முறித்த இளையங்கள் ஏட்டு முகமலர்ந்தாடா வருவேன். அரித்தொழுகும் வெள்ளருவி ஐயாறு அடைகின்ற போது வரி குயில் பேடையோடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். பாடல் விளக்கம். நிலவினை உடைய பிறை கண்ணியனாகிய பெருமானை சிறந்த அணிகளை உடைய பார்வதியோடும் இணைத்து பாடி கூத்துக்கு ஏற்ற தாளங்களை இட்டுக்கொண்டு முக மலர்ச்சியோடு ஆடிக்கொண்டு வரும் அடியேன் மணலை அரித்து கொண்டு வெள்ளிய அருவி போல ஓடி வருகின்ற காவிரியின் வடகரையின் கண்ணதாகிய திரு ஐயாற்றை அடையும் நேரத்தில் காதல் கீதங்களை பாடும் ஆண்குயில் பெண் குயிலோடு கலக்க இரண்டும் ஓரிடத்தில் தங்கி பின் இணையாக வருவனவற்றை கண்டேன். அவற்றை அடியேன் சக்தியும் சிவமுமாக கண்டதனால் திருப்பாதம் சிவானந்தம் ஆகிய முன் கண்டு அறியாதவற்றை கண்டேன் என கூறுகிறார் அப்பர் பெருமான். திருச்சிற்றம்பலம். திருச்சி.